திருப்பத்தூர் லிம்ரா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் 17ஆம் ஆண்டு ஆண்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் லிம்ரா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் 17ஆம் ஆண்டு ஆண்டு விழா பள்ளி தலைவர் முகமது இஸ்மாயில் தலைமையில் பள்ளி செயலாளர் ராஜா மொஹேதீன் வரவேற்றார். விழாவிற்கு பெரிய பள்ளிவாசல் ஜமாத் தலைவர் சிக்கந்தர் பாதுஷா, துணைத் தலைவர் பாபா அமீர் பாதுஷா, செயலாளர் கான் முகமது, பொருளாளர் சையத் முகமது இப்ராஹிம் ராபின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி முதல்வர் ஜாஸ்மின் ஆண்டறிக்கை வாசித்தார். விழா நிகழ்வை நிர்வாக அலுவலர் சாஜி சர்க்கரை முகமது தொகுத்து வழங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக சிவகங்கை மாவட்ட அரசு டவுன் காஜி KM Mohammed Farooq ஆலம், திருப்பத்தூர் காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆண்டு விழாவில் பள்ளி மாணவ மாணவர்களின் பல்வேறு விழிப்புணர்வு பேச்சுக்கள், நாடகங்கள், கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள், பரிசுகள் வழங்கினார்கள். மேலும் பள்ளி வகுப்புகளில் முதல் 3 இடங்களை வென்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை லிம்ரா பள்ளி துணைத் தலைவர் SEBA Syed Ibrahim, நிர்வாகிகள் அஸ்கர் பாட்ஷா, ஜமால் முகமது, அப்துல் காதர், முகமது மீரா, முகமது ஹாரூன், ராயல் சகுபர் அலி, கவுன்சிலர் பசீர் அகமது, ரஹமத்துல்லா ஆகியோர் செய்திருந்தனர். லிம்ரா பள்ளி பொருளாளர் SMA Abdul Aziz நன்றி கூறினார். திருப்பத்தூர் லிம்ரா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் 17ஆம் ஆண்டு ஆண்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் லிம்ரா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் 17ஆம் ஆண்டு ஆண்டு விழா பள்ளி தலைவர் முகமது இஸ்மாயில் தலைமையில் பள்ளி செயலாளர் ராஜா மொஹேதீன் வரவேற்றார். விழாவிற்கு பெரிய பள்ளிவாசல் ஜமாத் தலைவர் சிக்கந்தர் பாதுஷா, துணைத் தலைவர் பாபா அமீர் பாதுஷா, செயலாளர் கான் முகமது, பொருளாளர் சையத் முகமது இப்ராஹிம் ராபின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி முதல்வர் ஜாஸ்மின் ஆண்டறிக்கை வாசித்தார். விழா நிகழ்வை நிர்வாக அலுவலர் சாஜி சர்க்கரை முகமது தொகுத்து வழங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக சிவகங்கை மாவட்ட அரசு டவுன் காஜி KM Mohammed Farooq ஆலம், திருப்பத்தூர் காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆண்டு விழாவில் பள்ளி மாணவ மாணவர்களின் பல்வேறு விழிப்புணர்வு பேச்சுக்கள், நாடகங்கள், கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள், பரிசுகள் வழங்கினார்கள். மேலும் பள்ளி வகுப்புகளில் முதல் 3 இடங்களை வென்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
விழாவிற்கான ஏற்பாடுகளை லிம்ரா பள்ளி துணைத் தலைவர் SEPA Syed Ibrahim, நிர்வாகிகள் அஸ்கர் பாட்ஷா, ஜமால் முகமது, அப்துல் காதர், முகமது மீரா, முகமது ஹாரூன், ராயல் சகுபர் அலி, கவுன்சிலர் பசீர் அகமது, ரஹமத்துல்லா ஆகியோர் செய்திருந்தனர். லிம்ரா பள்ளி பொருளாளர் SMA Abdul Aziz நன்றி கூறினார்.
உங்களில் ஒருவராக இருந்து நம் பள்ளி வளர, நம் பள்ளி மென்மேலும் புகழுடன் மென்மேலும் இந்த திருப்பத்தூருக்கு புகழ் சேர்த்திட இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள். நம்முடைய மாணவ கண்மணிகள் பல்வேறு துறைகளிலே மிக சிறப்பு மிக்கவர்கள். பல்வேறு இடங்களிலே நடைபெற்ற பல்வேறு போட்டிகளிலே அவர்கள் பரிசு பெற்று என்னால் வாழ்த்து பெறப்பட்டவர்கள். அதே போன்று இந்த ஊரில் அடையாளமாக திகழக்கூடிய கல்வியாளர்கள், அறிஞர்கள், பெருமக்களால் இந்த பள்ளி போற்றப்பட்ட பள்ளி இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் என இந்த நல்ல நேரத்திலே வாழ்த்தி.
مدينة من مكة بنور سطع المدينة من صلى صلاته من حل صفاته يا بكل كل ماشي يشفع نعماته. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஏன்னா ஹஜ்ரத் ஒரு இனிப்பு வழங்கினாங்க, யாருக்குமே தெரியாம சாப்பிட சொன்னாங்க. நாங்களாம் சாப்பிட்டோம், சகாத்தை மட்டும் சாப்பிடல. நாங்களும் போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லாரும் உட்காருங்க. எல்லாருக்கும் ஒரு இனிப்பு வழங்கினேனே, அது யாருக்கும் தெரியாம சாப்பிட்டீங்களா? நீங்களே எங்க வச்சு சாப்பிட்டீங்க?
நான் யாருக்கும் தெரியாம ரூமுக்குள்ள வச்சு சாப்பிட்டேன் ஹஜ்ரத். நாங்களும் யாருக்கும் தெரியாம சாப்பிட்டோம் ஹஜ்ரத்.
நீ மட்டும் ஏம்மா சாப்பிட்ட?
நான் நாலா பக்கமும் எங்க திரும்பினாலும் என்னால சாப்பிட முடியல ஹஜ்ரத். ஏன்னா அல்லாஹு நாலிருன், அல்லாஹு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். அதனால என்னால சாப்பிட முடியல ஹஜ்ரத்.
இப்ப தெரியுதா பார்த்து எனக்கு புரியல. ஏன்னா நான் நடத்துற பாடத்தை அவன் கவனிச்சு படிக்கிறேன். அது மாதிரி நீங்களும் இன்ஷால்லா படிங்க. நாங்களும் படிக்கிறோம் ஹஜ்ரத். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஹஜ்ரத். அஸ்தக்ஃபிருல்லாஹ். நாம் யாருக்கு முன்னால் சிரம் பணிய வேண்டும்? அல்லாஹ்விற்கு முன்னால் சிரம் பணிய வேண்டும். நாம் ஏதாவது தெரியாமல் செய்துவிட்டால்
நேற்று அரபி நோட்டு காணோம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பொருள் நம்ம அல்லாஹ்விற்கு
வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஹைருக்கும் மன் தல்லமல் குர்ஆன வல்லம. பொருள், உங்களில் மிகச் சிறந்தவர் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்று. அம்சைனா அம்சல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். பொருள்: அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே, அவன் ஒருவனே. நாங்களும் அனைத்து ஆட்சியும் மாலை நேரத்தில் இந்த பாதுகாப்பு கவசம். ஆனால் நம் அணியும் ஹிஜாபே அலங்காரமாகவும் ஆடம்பரமாகவும் பிடிப்பாகவும் இருக்கிறது. அஸ்தோஃபிரல்லா. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பவராக. நரகத்தின் படுகுழியில் நாமே வழி தேடுவது. அஸ்தோஃபிரல்லா. அல்லாஹ் நமக்கு கொடுத்த கண்ணியம் தானே ஹிஜாப், அங்கீகாரம் தானே ஹிஜாப். நம்மளே நாமே கண்ணியப்படுத்திக்குவதும் கேவலப்படுத்திக்குவதும் நம்மளுடைய ஹிஜாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. வரும் ஏணிப்படி. ஒழுக்கம் இல்லாதவர்கள் சாணிப்படியா? ஆம், ஒழுக்கம் இல்லாதவர்கள் நஜீஸை போன்றுதான் பார்ப்பார்கள். இஸ்லாம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல் இஸ்லாமு அன் தஅபுதல்லாஹ லா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. இஸ்லாம் என்பது நீங்கள் அல்லாஹு தஆலாவை வணங்குவதும் அவனுக்கு எதையும் இணை கற்பிக்காமல் இருப்பதும், வதுகீம ஸலாத்த, தொழுகையை நிலைநிறுத்துவதும், வதுத்திய ஸகாத்த, ஸகாத் கொடுப்பதும், வத்தஸௌம ரமலான, ரமலானில் நோன்பு நோற்றதும், வத்தஹுஜ்ஜல் பைத்த, பைத்துல்லாவை ஹஜ்.
है, मुझे खाने से रोग में
பிடித்த கனி ஆப்பிள் பழம் வருகிறார். ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டால் எலும்பு பலமாக, இதயம் ஆரோக்கியமாக, எடை கட்டுப்பாட்டுக்கு உதவுகிறது.
अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहु। मैं हूँ संतरा। मुझ में विटामिन ए फूड बनाया करता है। धन्यवाद।
ஆறாவதாக பேச வருபவர் கொத்து கொத்தாக முத்து முத்தாக கொடியில் தொங்கும் திராட்சை கனி வருகிறார். திராட்சை பழத்தை சாப்பிட்டால் மன அழுத்தத்தை குறைக்கிறது, ஒற்றை தலைவலி குறைகிறது, ஞாபக சக்தி அதிகரிக்கிறது, வயிற்றுப்புண் ஆற்றுகிறது என்று ஹிந்தியில் கூறுகிறார்.
अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहु। मैं हूँ अंगूर। मुझ में विटामिन K, C, B, B1, B2 है। मुझे खाने से
M small and R2 M young A man sound. Thank you. I become a tiger today. I am a national animal. People kill me. I am a strong wild animal. People kill me for my nail, teeth, skin. Please don't kill me. Please don't kill me.
ஒற்றுமையே பலம். முல்லை முள்ளால் எடு. அறிவே ஆற்றல். காலம் பொன் போன்றது. தன்யவாத்.
கஹாவத்தே. உழைப்பின்றி ஊதியமில்லை. துக் பினா சுக் நஹி. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஸ்வஸ்த ஜீவன் ஹி சச்சாதன் ஹை. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். वही हृदय के भावों का दर्पण है. பணம் பத்தும் செய்யும். दाम सवारे काम. நல்லது நினைத்தால் நல்லதே நடக்கும். अब भला तो जग भला. தன்யவாத்.
நின்னு ஒரு மாசம் மாத்திரை எழுதி தரேன். ஒரு மாசம் கழிச்சு திரும்பி வா. ஒரு மாசத்துக்கு முன்னாடி கால் வலி இருந்தா கால் வலி சரியாயிருச்சா? டாக்டர் இருக்கா? சரியாயிருச்சு டாக்டர். இன்னும் முக்கால் வலி இருக்கு டாக்டர். இந்த முக்கால் வலியா சரி பண்ணிடுவோம். ஆ டாக்டர்.
என்னப்பாச்சு?
எவ்வளவு சொத்து இருந்தா என்ன டாக்டர் புண்ணியம்? கிட்னியில கல் வந்துச்சு. நீ ஒண்ணும் கவலைப்படாத, ஈஸியா ரெண்டத்தையும் நானே கரைச்சி தந்துடுறேன். என் சொத்தை சொன்னானா கல்ல சொன்னானா?
தூக்கத்துல விளையாடுற வியாதி இருக்குன்னு எனக்கு சர்டிபிகேட் தாங்க டாக்டர்.
எதுக்கு?
ஆனா மனைவி கிட்ட வேற வழியே இல்ல டாக்டர்.
தரேன் தரேன். அந்த சர்டிபிகேட்டை நான் எனக்கு எந்த டாக்டர்கிட்ட போய் வாங்குவேன்?
அப்புறம் இப்பதான் சாப்பாட்டுல மாற்றம் தெரியுது. அப்படியா? என்ன மாற்றம் அது? முன்னாடி சாப்பாட்டுல கருப்பு முடி கிடக்கும், இப்ப வெள்ளை முடி கிடக்கு. வேற ஒண்ணும் டேஸ்டா இல்ல. ஏங்க இப்படி சோகமா உட்கார்ந்திருக்கீங்க? உனக்கு என் மேல கொஞ்சம் கூட பாசமே இல்ல. ஏங்க அப்படி சொல்றீங்க? அப்பதான் நான் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து கிடந்தேனே, அப்ப பார்த்து சிரிச்சுக்கிட்டு போறேன். நான் கூட சும்மா உட்கார்ந்திருக்கீங்களோன்னு நினைச்சேன். உங்களுக்கு ஒண்ணுனா என்னால எப்படிங்க தாங்கிக்க முடியும்? உங்களுக்கு வலிச்சா எனக்கும் தானே வலிக்கும். இனிமே எப்படி சொல்றீங்களா? போதுமா, உன் பாசம் எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்னால முடியல. Thank you, thank you.
சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய
Principal madam Jasmine madam, Bharathi madam.
அடுத்து மாரியம்மன் வாங்க. Selvamary miss, miss, Arulmary miss, Santhanalakshmi, Nagadas Banu, Nilofer Rasika, Hema, Sangaraman sir, Vimala Soumya சொல்லியாச்சுலப்பா. அப்புறம் யாரு? வாங்க. அஸ்வின், ஆயிஷா, பரிதா, டிரைவர். வாங்க. பிடி சார் சங்கராமன் வாங்க வாங்க. முதல்ல நீ முதல்ல கூப்பிட்டு கொடுங்க கொடுங்க. வாங்க. நீங்க போங்க.
சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. வாட்ச்மேன் ஐயா வாங்க. சிறப்பாக பணி செய்த.
சொல்லிட்டேன், பிள்ளைகள் தான் வந்து செல்வத்தில் பெரிய செல்வம் வந்து பிள்ளை செல்வம் தான் பெரிய செல்வமே. அந்த செல்வம் இல்லைன்னு வைங்களே, வாழ்க்கையில் ஒரு பிடித்தமே இருக்காது. எதுக்கு வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை வந்துருவோம். அதனால அந்த பிள்ளை செல்வத்தை வந்து ஏகவல்ல இறைவன் வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இல்லாதவர்களுக்கும் அவங்களுக்கும் பிள்ளை செல்வத்தை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம அனைவரும் அவங்களுக்காண்டி துவா செய்வோம். அந்த பிள்ளைகளை வந்து நம்ம எப்படி உடம்புக்கு கண்களை எப்படி முக்கியமோ அது மாதிரி அதை விட ரொம்ப பாதுகாப்பாக நம்ம வந்து அவங்கள கண்காணித்து வளர்க்கணும். அதாவது அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப வந்து நாங்கள் வளர்கிற காலத்துலாம் படிக்கிறதுக்கு வந்து சாப்பாட்டுக்காண்டியே பள்ளிக்கூடத்துக்கு போனோம். சாப்பாடு வந்து ஸ்கூலில் போடுறாங்களே, ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு 40 ஆண்டு காலம் 35 ஆண்டு பின்னோக்கி போனோம்னா வறுமையான காலம்.
அப்போ அந்த சத்துணவு சாப்பிட்றக்காண்டியாவது பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து மாணவர்களை படிக்க அந்த அந்த திட்டத்தையே கொண்டு வந்தவர் கர்ம வீரர் காமராஜர் தான். அவர் தான் பார்த்தார். அன்னைக்கு உள்ள பஞ்ச காலத்தில் வந்து மாணவர்களை போய் கூப்பிட்டுருக்காரு. அவ்வளோ பேரும் போப்பா, பெற்றோர்கள்லாம் சொல்லிட்டா, போயா நான் அவங்களுக்கு சாப்பாடுக்கே கஷ்டமாக இருக்குது, அதில் வந்து நீ என்னப்பா படிக்க சொல்லித்தரேன்னா அவங்களுக்கு யாருப்பா சாப்பாடு போடுறது, ஐயோ வேலை பார்த்தா அந்த வீட்டில் வேலை பார்த்தா சோறு போடுறேன், என் பிள்ளை சாப்பிட்டு உயிர் பொழைச்சிக்கான்னு சொல்லி பெற்றோர்கள்லாம் அன்னைக்கு வந்து கர்ம வீரர் காமராஜர்கிட்ட, முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர்கிட்ட வந்து சொன்னதுனால காமராஜர் வந்து எப்படியாவது இந்த திட்டத்தை வந்து அன்னைக்கு வறுமையான காலத்திலேயே தமிழ்நாட்டில் வந்து எப்படியாவது இந்த திட்டத்தை நிறைவேற்றுவேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்து அந்த சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த மூலியமாவது சாப்பாட்டுக்காவது மாணவர்கள் வந்து இந்த கல்வியை வந்து கற்று நல்ல வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றி முன்னேறி நல்ல இடத்துக்கு போகணுங்கிற நோக்கத்துல அந்த திட்டம் வந்தது. அதனால இன்னைக்கு உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லாமே இறைவன் வந்து நம்ம இஸ்லாமியர்களை வந்து பொருளாதாரத்தில் வந்து உயர்த்திட்டேன். நான் சொன்னது 35 ஆண்டு காலம் பின்னோக்கி. ஆனால் இன்னைக்குள்ள காலத்தில் என்ன யாருமே நம்ம இஸ்லாமியர்கள் வந்து யார்கிட்டையும் போய் கையேந்தி எந்த ஒரு யாசகமும் கேட்கறது இல்லை. அதனால நம்ம வந்து நம்மளை படைத்த ரப்பு வந்து அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் நம்ம வந்து நம்ம சமுதாயத்தை வந்து உயர்த்திருக்கேன். அதனால நம்ம வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப கவனமாக கண்காணிச்சு, அது மாதிரி இன்னைக்கு வந்து செல்போன் வந்திருக்கு. நம்ம வளர்ற காலத்துலாம் விளையாட்டுக்கு வந்து அந்த நிலாச்சோறு சாப்பிட்டோம், அந்த வானத்தை நிலாவை காமிச்சு பிள்ளைகளை வளர்த்தாங்க, கிளியில போய் காமிச்சாங்க, பொம்மையை காமிச்சாங்க. இன்னைக்கு உள்ள பிள்ளைக்கு வந்து பிறந்த 3 மாசம் தான் ஆகுது, அந்த பிள்ளைக்கு போனை காமிச்சாலே அழுகிற நிப்பாட்டிடுது. அந்த அளவுக்கு பிள்ளைகளுக்கு மெமரி பவர் ஜாஸ்தியா இருக்கு. அதனால பிள்ளைகளை வந்து அந்த செல்போன் வந்து நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. நீங்க பெற்றோர்கள் நல்லதுக்கு மட்டுமே பிள்ளைகளுக்கு வந்து அனுமதிக்கணும். அந்த செல்போன் கலாச்சாரம் எப்போ வந்ததுன்னா, இந்த கொடிய நோய் கொரோனா வந்துச்சுல, அப்போதான் இந்த ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொல்லி அறிமுகப்படுத்தி அந்த 5 வயசு படிக்கிற பிள்ளைகளுக்கு செல்போனை வாங்கி கொடுத்து, 3 வயசு படிக்கிற பிள்ளை, 3ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகளுக்கு செல்போனை வாங்கி கொடுத்து இந்த சமுதாய சீர்கேட்டுக்கு கொண்டு வந்து விட்டாங்க புண்ணியம் வாங்கி. அந்த கொடிய நோய் வந்ததில் இது ஒரு பிரச்சனையும் வந்துருச்சு. அதனால பெற்றோர்கள் வந்து குழந்தைகள் ஆரோக்கியத்தையும் மெயினாக கண்காணிக்கணும். அவர்களை வந்து அதாவது கண்காணிக்கணும்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாங்களா, இன்னைக்கு என்னப்பா நான் பாடம் நடந்துச்சு, என்னப்பா டீச்சர் சொன்னாங்க அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் அவங்க வந்து பெற்றோர் மாதிரி கடினமாக இல்லாமல் ஒரு நண்பனை போல ஒரு அரை மணி நேரம் பேசினீங்கன்னு வைங்களேன், அவங்க மாணவர்கள் எல்லாமே உங்கள்கிட்ட நல்ல ஃப்ரெண்ட்லியாக பழகி அனைத்தும் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அதனால் பிள்ளைகளை கண்காணித்து இந்த நாட்டில் அவங்க தான் வந்து இந்த நாட்டில் வருங்கால தூண்கள், இந்த நாட்டுடைய தூண்களே மாணவ செல்வங்கள் தான்.